Friends, நான் தான் உங்கள் டிஎஸ் கப்புள். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மதியத்துலேருந்து மழை பெஞ்சிட்ருக்குது எங்கள் ஊரில். நாங்கள் வந்து மேட்டூர் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிட்ருக்குன்னு காமிக்கிறேன். மேகமே கருப்பாக அப்படியே கருகும்னு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளைமேட் எவ்வளோ அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் சின்ன வயசில் வந்து விளையாண்டுருக்குறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் மழையில் நனைஞ்சா சளி பிடிச்சிக்கும், அது பிடிச்சிக்கொன்றோம். ஆனால் சின்ன வயசுலலாம் அதிகமாக மழையில் வந்து விளையாண்டுருப்போம் நனைஞ்சி. ஆனால் இப்போ வந்து மழைனாவே பயம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உண்மை. நம்ம குழந்தையில என்ஜாய் பண்ண மாதிரி இப்போல்லாம் என்ஜாய் பண்ணுறதில்ல. எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சிட்ருக்குது வச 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 வசன்னு. சுற்றி காடு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் தான் உங்கள் டிஎஸ் கப்புள்.